வணக்கம் tamil voice viewers. இந்த வீடியோல பேரிச்சம்பழத்துடைய மருத்துவ பலன்களை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் பாத்தீங்கன்னாக்கா vitamin B six, B twelve, calcium, magnesium, phosphorus, இரும்பு சத்து, நார் சத்து, இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் இதுல இருக்கு. இப்ப சமீப காலத்துல மருத்துவர்கள் மேற்கொண்ட ஆராய்ச்சியில பல உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான பெண்களை வந்து உட்படுத்தினாங்க. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து பதினாலு நாள் வந்து ரெண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட சொல்லி வலியுறுத்தினாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க வந்து செய்யும்போது அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன அப்படின்னு பத்தி தான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து ரெண்டு பேரிச்சம்பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நம்ம குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு தான் வந்து அவங்க ஆராய்ச்சியில வந்து கண்டுபிடிச்சாங்க. நமக்கு வந்து எந்தவித செரிமான கோளாறுகள் இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த பேரிச்சம்பழத்துல மெக்னீசியம் கண்டென்ட் வந்து போதிய அளவுக்கு இருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணியா வந்து செயல்படுது. கை கால் வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து ஆஹ் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். இந்த பேரிச்சம்பழத்துல மெக்னீசியம், பாஸ்பரஸ் இது ரெண்டுமே வந்து போதிய அளவுக்கு இருக்கு. இது வந்து இதயம் நல்லா ஆரோக்கியமா இருக்க வந்து உதவியா இருக்கு. உயர் ரத்த அழுத்தம் வந்து இதோடைய லெவல் கட்டுப்படுத்த இது ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. கட்டுக்கொண்டு வர இது ரொம்பவுமே உதவியா இருக்கு. படிக்கிற வயசுல இருக்கிறவங்க கட்டாயமா அதை அந்த பேரிச்சம்பழத்தை வந்து சாப்பிட சாப்பிட வேண்டிய ஒரு பழம் இது. இது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஞாபக சக்தி, ஒரு கான்சென்ட்ரேஷனை வந்து கொடுக்கக்கூடியது. நம்முடைய மூளை வந்து சிறந்த விதத்துல இயங்க இது ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லணும்னா, கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எந்தவித வலியும் இல்லாம சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னாக்கா அதை கட்டாயமா வந்து சாப்பிடணும். ஆஹ் கர்ப்பகாலம் முழுக்க சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. எப்போ வந்து டெலிவரியோ அந்த கடைசி மாசம் வந்து சாப்பிட்டா கூட வந்து போதுமானது. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்ற சந்தேகமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.